வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagarலேருந்து Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, ஒரு நாள் வேலைக்காக ஒரு வருஷம் காத்திருந்தார். ஒரு வீட்டு ஓனர் வந்து ஒரு வருஷம் காத்திருந்தார். எதுக்காக அப்படி காத்திருந்தார் என்பதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு தெரிந்தவர், ஏற்கனவே வந்து வேலை பார்த்து கொடுத்துருக்கேன் அவருக்கு. அப்போ வந்து அடுத்த ஒரு நாள் வேலை சொன்னார். அப்போ வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால நான் சொன்னேன் ஃப்ரீயாக இருக்கும்போது வரேன்னு சொல்லியிருந்தேன். அடுத்து ஒரு 3 மாதம் கழித்து கூப்பிட்டாரு. இப்போ எப்படி ஃப்ரீயாக இருக்கீங்களான்னு சொல்லி கேட்டார். அவர் கூப்பிடும்போதெல்லாம் பிஸி, அவசரமாக முடிக்க வேண்டிய வேலைகள் அப்படி தான் இருந்துச்சு. அடுத்து ஒரு 6 மாதம் கழித்து கூப்பிட்டாரு. மறுபடியும் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு சொல்லுங்கள். நான் கேட்டேன், இன்னும் அந்த வேலையை பார்க்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை, நீங்கள் என்றைக்கு வர்றீங்களோ அன்றைக்கி தான் அந்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதுக்கு மேலே நம்ம என்ன செய்கிறது, கண்டிப்பாக ஒரு நாள் ஒதுக்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு நாள் அந்த வேலையை லீவ் போட்டு இங்கே சொல்லிவிட்டு அவசரமாக ஒரு வேலையாக ஒரு வருஷமாக காத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த வேலையை போய் முடிச்சுட்டு வந்தோம். ஒரு சில இடங்களில் வந்து அப்படி தான், உங்களை வச்சு தான் வேலை பார்க்கணும், நீங்கள் தான் வரணும், என்றைக்கு வந்தாலும் நீங்கள் தான் வரணும், இல்லை யாரையாவது அனுப்பி விடலாமா, ஆஹா நீங்கள் தான் வரணும், கண்டிப்பாக நீங்கள் தான் வரணும்னு சொல்லிட்டு ஒரு சிலர் அடம் பிடிக்கிறவங்க நிறையா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்முடைய இப்போ சப்ஸ்கிரைபர்களும் நிறையா, சார் நான் வீடு கட்டும்போது கூப்பிட்றேன், கண்டிப்பாக நீங்கள் தான் வரணும்னு சொல்லி கூப்பிட்றவங்க நிறையா இருக்கிறாங்க. ஒரு சிலர் கூப்பிட்டு போய்கிட்டு இருக்கோம், இன்னும் ஒரு சிலர் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரியா, என்னால் முடிஞ்சால் கண்டிப்பான முறையில் வந்து உங்களுக்கு வேலை செய்ய முடிஞ்சால் கண்டிப்பாக செய்வேன். அப்படி இல்லைனாலும் என்னுடைய ஆலோசனைகள் கண்டிப்பாக உங்களுடைய கட்டிடத்தில் இருக்கும் என்பது எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏன் அப்படி கூப்பிட்றாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்கும். சும்மா வந்து ஒரு ஆளை வந்து நீங்கள் தான் வரணும் அப்படின்னு கூப்பிட்றாங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ என்னைய வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னா, நான் வந்து என்னை பெருமையாக சொல்லலை, இப்போ கூப்பிட்றாங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன செய்ய வேண்டியது இல்லைன்னா அந்த இடத்துல இருக்கணும்னு அவசியம் இல்லை. போனால் அந்த வேலை என்னென்ன வேலை இருக்குது, அது எப்படி முடிக்கணும், என்னென்ன திங்ஸ் தேவைப்படும், எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி அந்த வேலையை முடிச்சிருவோம். அதனால தான் வந்து என்ன செய்கிறாங்க, நீங்கள் கண்டிப்பாக வரணும், நீங்கள் தான் வரணும். ஏன்னா வேறு ஆளை வந்து புதுசாக ஒரு ஆளை கொண்டு விட்டோம்னா அவங்களுக்கு பக்கத்தில் இருந்து விவரம் சொல்லிக்கிட்டு இருக்கணும், என்னென்ன திங்ஸ் வேணும், எதை எப்படி செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதனால் வந்து நம்மளே போயிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அந்த வேலையை முடிச்சிடுவார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால தான் என்ன செய்கிறாங்க, கூப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தூரத்தில் இருப்பாங்க, தூரமாக இருப்பாங்க, பக்கத்தில் கிடையாது, தூரமாக இருப்பாங்க. ஃபோன் மூலமாக கூட அப்படி கூட நிறைய வேலை பார்த்துருக்குறோம். அதுவுமே நீங்கள் வர்ற அன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கிற அன்னைக்கு சொல்லுங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தூரமாக இருந்து சொல்லுவாங்க, நீங்கள் போங்க, அங்கே இடத்துக்கு மட்டும் போங்க, என்னென்ன வேலை நான் சொல்கிறேன், அப்போ நீங்கள் அதை பார்த்து முடிச்சிருங்கன்னு சொல்லுவாங்க. அப்போம்போது வந்து நம்ம தான் அங்கே போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம இடத்த விவரத்தை சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது நம்ம தான் அந்த வேலையை நின்று முடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நம்மளை விரும்பி கூப்பிட்றாங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் போவது ரொம்ப ரொம்ப நல்லது. நானுமே பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் போய் வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது கிடையாது. விரும்பி கூப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் போய் சின்ன வேலை கூட பார்த்து கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம யூடியூப் சேனலை வந்து நிறையா சந்தேகங்கள் கேட்பாங்க, கேள்வி கேட்பாங்க, ஆலோசனைகளுக்கு நிறைய இடத்துக்கு போயிருக்கிறோம். ஒரு சின்ன வேலையாக தான் இருக்கும், இருந்தாலும் நம்ம அந்த இடத்துக்கு போய் அதை சொல்லி கொடுத்துட்டு வருவேன். அவங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் வருவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல, எங்கே வரப்போகிறீங்க அப்படின்னு நினச்சோம், ஆனால் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து நம்முடைய ஜேசி பில்டர்ஸை பொறுத்தவரையில் கட்டுமான ஆலோசனைகளாக இருந்தாலும் சரி கூப்பிடுங்க. ஆலோசனைகளுக்கு நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா மெத்தேடு கண்டிப்பாக நான் சொல்லுவதற்கு தயாராக இருக்கிறேன். மற்றபடி கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வேலைகள், கட்டுமான வேலைகள் இப்போதைக்கு குறிப்பிட்ட அளவில் ஓரளவுக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்குறோம். வேலை வந்தால் பார்க்குற மாதிரி கண்டிப்பாக சொல்லுங்கள். புதிய கட்டிடங்கள், புதிய வீடுகள் சிறந்த முறையில் கட்டி தருவோம், கண்டிப்பாக கட்டி தருவோம். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க. முக்கியமாக உங்களை யாராவது ஒருவர் வந்து வற்புறுத்தி நீங்கள் தான் வேணும், நீங்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கூப்பிட்டா கண்டிப்பாக போய் அந்த வேலையை அவங்களுக்கு முடித்து கொடுத்துருங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருப்பாங்க. அந்த நம்பிக்கையை வந்து கெடுக்காதபடிக்கு நம்ம அந்த வேலையை வந்து சிறப்பாக முடித்து கொடுத்துடணும். ஓகே, வேறு எதுவும் சொல்ல விரும்பினால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோட கருத்து கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குறேன், தெரிவிங்க. நம் கட்டுமான சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தினமும் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் கூட அஞ்சுறதே கிடையாது. எப்படினாலும் டெய்லி ஒரு வீடியோ போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஷார்ட்ஸ் வீடியோவும் டெய்லி ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டிடம் கட்டுகிறவர்களுக்கும் புதுசாக கட்டி பழகுறவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் கொத்தனார் அடிப்படை பயிற்சி நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு 3-4 பேர் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஊர்லேயே வந்து ஒரு நாள் பயிற்சி கண்டிப்பாக நடத்தலாம். அப்படி இல்லை நீங்கள் வரணும்னா கூட என்கிட்ட கால் பண்ணிவிட்டு வாங்க. ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.